Amazon, Flipkart, Meeshoலாம் நம்ம பார்த்த பொருட்கள் இப்போ நம்ம கடையில் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிச்சன் டவல்ஸ்லாம் இருக்குது. மேஜிக் ஸ்பான்ச்சு, இது வெளியில் ரேட் அதிகம். நீங்கள் டபுள் பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். Silicone hand gloves, vegetable cutter இது இதுவும் சிலிக்கானில் தான் இருக்குது. உங்களுக்கு வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பாத் ஸ்க்ரப்பர்லாம் வச்சுருக்குறோம். கிச்சன் க்ளீனரும் இருக்குது. தண்ணி கேனில் போடுறதுக்கு ஈஸியான எலக்ட்ரிக்கல் பம்ப் இருக்குது. கிச்சனில் இருக்க ஆயிலெலாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆயில் ஸ்ப்ரே இருக்குது. ஷூ ரேக்கும் இருக்குது. இது ஃபோர் லேயர் சிக்ஸ் லேயர்லையும் இருக்குது. நீங்கள் இதை ஷூக்கு மட்டும் இல்லை, மற்ற செடி எது வேணாலுமே வச்சுக்கலாம். சிங்க் கிளீனர், இந்த ப்ரஷில் மூளை முடுக்கெலாம் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பூண்டெல்லாம் வச்சு ஈஸியாக நச்சுட்டு நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கேக் செய்கிறதுக்கு இந்த இதில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாத் ஸ்க்ரப்பர் இது. இந்த ப்ரஷில் நல்லா பித்த வடிப்பு முதற்கொண்டு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். ஃபேன் டஸ்டர், சீலிங்ஸில் இருக்க டஸ்ட்டு நல்லா க்ளீன் ஆயிரும். ஜூஸர், சாத்துக்குடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இதில் நீங்கள் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். வெளியில் நீங்கள் ஆன்லைனில் ரேட் அதிகம் கொடுத்து வாங்குறத விட நம்மள்கிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொரியர் அனுப்பி விடுவோம். ரேட்டும் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் ஆர்டர் கொடுங்க. இன்னும் நிறைய ஆன்லைன் பொருட்கள் நம்மள்கிட்ட இருக்குது. டோர் மேட் இருக்குது. இதுவும் நிறைய கலர்ஸ் அவைலபிள். பார்க்குறதுக்கே உங்களுக்கு நல்ல நீட்டாகவும் இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் கிச்சனுக்கும் பாத்ரூமுக்கும் போடுற லாங் மேட்டும் இருக்குது. இதுவுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபேன் டஸ்டர் நானே Amazonல இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நம்ம சேல் பண்ணுற ரேட்டு டூ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். வீட்டு செவுத்துல ஆணி அடிக்க முடியாதுங்கிறவங்களுக்கு தான் இந்த ஹேங்கர். இந்த ஹேங்கரில் நீங்கள் அஞ்சு லிட்ரு தண்ணி கேன் வரைக்கும் மாட்டலாம். ஷர்ட்ஸு, பேண்ட்டு எது வேணாலுமே இந்த ஹேங்கரில் நீங்கள் மாட்டிக்கலாம். சிலிக்கான் வாட்டர் பாட்டில் கிளீனர் இது. இதில் நீங்கள் ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டில் எல்லாமே கழுவிக்கலாம். நல்ல யூஸாக இருக்கும். சிஸ்ஸர்ஸ்லாம் இருக்குது. ஃப்ரையிங் ஸ்பூன் இது. ஆயிலில் டிப் பண்ணி நம்ம பொரிக்கிறத நல்லா ஆயிலை வடிச்சிட்டு எடுக்க இந்த ஃப்ரையிங் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கால்ப் மசாஜர், ஹேர் க்ரோத்துக்கு இந்த மசாஜர். தலையில் நல்லா மசாஜ் பண்ணோன்னா ஹேர் நல்ல க்ரோத் ஆகும்.
உங்களுக்கு இன்னும் வேறு பொருட்களும் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் வேணுங்கிற திங்ஸை ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவாங்க.